அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்கள் பூவிழி. நெஞ்சோடு சுமந்து நித்தம் வாழ்வேனடி என்ற காதல் கவிதையுடன் வந்திருக்கின்றேன். காதலிலே தோல்வியடைந்த ஓர் இளைஞனுடைய உள்ள குமுறலாக அமைந்துள்ளது. கண்களிலே உனை இருத்தி இமை கதவுகளால் மூடிக்கொண்டேன். கனவுகளில் நான் மூழ்கி காதல் கணைகளையே தொடுத்திருந்தேன். கண்களிலே உனை இருத்தி இமை கதவுகளால் மூடிக்கொண்டேன். கனவுகளில் நான் மூழ்கி காதல் கணைகளையே தொடுத்திருந்தேன். கார்முகிலை கண்டவுடன் களிப்பில் ஆடும் மயில் போல காதலியே உன்னை காண்கையிலே கரகாட்டம் ஆடி நின்றேன். காண்பதெல்லாம் காட்சியாக கரையில்லா கடலாக கதிரவனின் கதிர் படுகையிலே கடும் வண்ணங்களின் ஒளியாக. காண்பதெல்லாம் காட்சியாக கரையில்லா கடலாக கதிரவனின் கதிர் படுகையிலே கடும் வண்ணங்களின் ஒளியாக. கற்பனையில் கலக்கிய என் காதலை கவிதையாக வடித்து முடிக்கும் முன் என்னை கதகளியாக்கிய காதலியே என் காதலை காணல் நீராக்கி விட்டாயே. கட்டடங்கள் கூட இங்கே உன் கட்டழகை சொல்கிறதே, கலை இழந்த மாடங்கள் மனம் கலங்கியதை சொல்கிறதே. கட்டடங்கள் கூட இங்கே உன் கட்டழகை சொல்கிறதே, கலை இழந்த மாடங்கள் மனம் கலங்கியதை சொல்கிறதே. கடை தெருவில் தொங்கும் பாவை உன் விழிப்பார்வை சொல்கிறதே, கடவுள் சந்நிதியில் தெய்வ அழகு உன் வதனம் அதை சொல்கிறதே. கடவுள் சந்நிதியில் தெய்வ அழகு உன் வதனம் அதை சொல்கிறதே. கடன் வாங்கி ரசித்தால் கூட கண்கள் இரண்டும் காணாது. கடன் வாங்கி ரசித்தால் கூட கண்கள் இரண்டும் காணாது. உன் அழகில் கட்டுண்டு போன கதை கடைசி வரை புரியவில்லை. உன் அழகில் கட்டுண்டு போன கதை கடைசி வரை புரியவில்லை. கடல் கடந்து நீ போனதுவும் துடுப்பிழந்த வள்ளமானேன். காலங்கள் கடந்த பின்னர் கலங்கரை விளக்கமாக காத்திருக்கின்றேன். கடல் கடந்து நீ போனதுவும் துடுப்பிழந்த வள்ளமானேன். காலங்கள் கடந்த பின்னர் கலங்கரை விளக்காக காத்திருந்தேன். காதுக்குள்ளே காதல் கானமழை கேட்குதடி. காதுக்குள்ளே காதல் கானமழை கேட்குதடி. பேரலைகள் வந்திங்கே கலந்துவிட கேட்குதடி. பேரொளியாய் வாழ்ந்த காதல் நினைவுகளை கோர்க்குதடி. நீ பெயர் சொல்லி அழைத்த நாட்கள் ஞாபகத்தை தூண்டுதடி. பேரொளியாய் வாழ்ந்த காதல் நினைவுகளை கோர்க்குதடி. நீ பெயர் சொல்லி அழைத்த நாட்கள் ஞாபகத்தை தூண்டுதடி. விரும்பிய உள்ளத்தை நீ விலத்தி நீ சென்று விட்டாய். விரும்பிய உள்ளத்தை விலத்தி நீ சென்று விட்டாய். விளங்காத வினாக்களுக்கு விடை தேட விட்டு விட்டாய். வீறு கொண்ட அரசன் ஒருவன் பேறு இன்றி துடிப்பது போலவும் விடை பெறுகின்ற ஆசான் மனம் பிரியாவிடையில் பரிதவிப்பது போலவும்.
வீறு கொண்ட அரசன் ஒருவன் பேறு இன்றி துடிப்பது போலவும், விடை பெறுகின்ற ஆசான் மனம் பிரியாவிடையில் தவிப்பது போலவும், நேசத்தில் வாழ்ந்த நெஞ்சம் நெறிஞ்சு தவிக்குதடி, பாசத்தில் வாழ்ந்த மனம் பழகியதை நினைக்குதடி. நேசத்தில் வாழ்ந்த நெஞ்சம் நெறிஞ்சு தவிக்குதடி, பாசத்தில் வாழ்ந்த மனம் பழகியதை நினைக்குதடி. நிலையில்லா வாழ்க்கை நூலில் நீயும் சில அத்தியாயங்கள், நிலையில்லா வாழ்க்கை நூலில் நீயும் சில அத்தியாயங்கள், நிறுத்தற்குறிகளின்றி நீண்ட தூரம் பயணித்திருந்தோம். நீங்காத நினைவுகள் என்னை நீங்காமல் நிற்குதடி, நீங்காத நினைவுகள் என்னை நீங்காமல் நிற்குதடி, நித்திரையை நீக்கிவிட்டு நிழல் போல தொடருதடி. நீ தந்த காதல் நினைவுகள் நீராகி ஓடும் வரை நெஞ்சோடு உனை சுமந்து நித்தமும் வாழ்வேனடி காதலியே. நீ தந்த காதல் நினைவுகள் நீராகி ஓடும் வரை நெஞ்சோடு உனை சுமந்து நித்தமும் வாழ்வேனடி. நன்றி, வணக்கம்.